இன்றைய அரசியல் சூழ்நிலையை பற்றி ஒரு தெளிவான அமைப்புகளும் சொல்லியிருந்தாரு. நம்முடைய யாதவ அமைப்புகளை பற்றியும் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. யாதவ அமைப்புகளை வந்து நம்ம யாரும் குறை சொல்றதோ அந்த ஒரு நோக்கமும் கிடையாது. அதுக்காக என்னுடைய இனத்தின் பெயரை வந்து நான் விட்டுக் கொடுக்கறதுக்கும் தயாரா இல்லை. அதான் என்னுடைய கேள்வி. கோனார் என்பது அரச பரம்பரையை சார்ந்தவர்கள். கோனார் என்பவர்கள் அரச பரம்பரையை சார்ந்தவர்கள். ஆடு மேய்க்க தெரிந்தவனுக்கும் அரசாள தெரியும் என்பதற்கு ஒரு உதாரணமாக இருந்தவர்தான் ஆனந்த கோனார், கிருஷ்ண கோனார், வீரன் அழகுமுத்துக்கோன். இவர்களை போன்ற பல்வேறு தலைவர்கள் வந்து நம் சமுதாயத்தில் பிறந்து வளர்ந்தவர்கள். நமக்கு ஆள தெரியாது என்று இன்று அரசியலில் வந்து ஓரங்கட்டப்பட்டிருக்கிறது இந்த இடையர் சமுதாயம். இடையர் சமுதாயத்துக்கு வந்து ஒற்றுமை இல்லை என்று கூறுகிறார்கள். யார் சொன்னார்? என் குலத்தில் இருக்கக்கூடிய ஆடு மேய்க்கக்கூடிய அந்த ஆடுகள் கூட ஒன்று ஒரு கிணத்து நேராக போய் வீழ்ந்து எல்லா ஆடுகளும் ஒரே வழி விழுந்துவிடும். அதுபோல் என் குலம் வந்து ஒற்றுமைக்கு என் குலம் சமைத்தது அல்ல என்பதை பற்றி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து நிரூபிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதை பற்றி இன்றைய அரசியலில் இடையர்களை ஓரங்கட்டும் நிலையை பற்றி அருள்தாசனன் அவர்கள் விழுப்புரத்திலிருந்து பேச வருகிறார். அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
விழுதுகளுக்கு எனது இனிய வணக்கம். இன்றைய அரசியலில் இடையர்கள் ஓரம் கட்டப்படுகிறார்களா இல்லையா என்பதுதான் இன்றைய எனது விவாதத்திற்கு கேள்வி. எனது அருமை சொந்தங்களே, இங்கே இருப்பவர்கள் எல்லாம் ஆளுக்கு ஒரு அரசியல் கட்சியில் தான் இருப்பீர்கள். நானும் ஒரு கட்சியில் இருப்பேன், இங்கே இருக்கிறவர்கள் எல்லோரும் இருப்பார்கள். ஆனால் நாங்கள் எந்த ஒரு அரசியல் கட்சியோ தேசிய கட்சிகளையோ அல்லது திராவிட கட்சிகளையோ குறை கூறுவதற்காக இங்கு நாங்கள் வரவில்லை. நாங்கள் குறை கூறுவதெல்லாம் உங்களைத்தான். ஏனென்றால் ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை அந்த பரம்பரையில் வந்த ஆயர் குலத்தவர்களாகிய நாம் இன்று அடிமைப்பட்டு போய் இருக்கின்றோமே, அதன் காரணம் என்ன? அதை பேசுவதற்காக தான் நான் வந்துள்ளேன். அருமை சகோதரர் கோபி அவர்கள் சொன்னார்கள் எத்தனையோ கோன் என்று. ஆனால் வாளேந்திய பரம்பரையில் வந்த நாம் இன்று வாள் பிடித்துக் கொண்டிருக்கின்றோமே, அதை பற்றி ஏன் பேசவில்லை? சரி, அந்த வாளை விட்டோமா? இன்னும் விடவில்லை. இன்னும் வாளை சுற்றி கொண்டுதான் இருக்கின்றோம். நம்முடைய கட்டமைப்பு பற்றி பேசினார்கள்.
நம்மை போல் கட்டமைப்பு கொண்ட வேறு எந்த இனமும் கிடையாது. அதற்கு உதாரணம் திருவண்ணாமலையில இந்த ஒரு மண்டபம். இந்த மண்டபத்தை பார்த்து கூட எதிரிலே கூட ஒரு மண்டபம் உருவாகி இருக்கிறது. அதே போல் விழுப்புரம் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் கள்ளக்குறிச்சியில் அருகே கச்சராபாளையம் என்ற ஊரில் எனது ஊர் மூன்று திருமண மண்டபங்களை கட்டியிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய் செலவில் எண்பது குடும்பம் கொண்ட நாங்கள் ஒரு திருமண மண்டபத்தை கட்டி ஐயா கோபாலகிருஷ்ணன் அவர்களை கொண்டு வந்து திறந்தோம். அதேபோல் ஒற்றுமைக்கு நம்மை விட எடுத்துக்காட்டு வேறு யாரும் இருக்க முடியாது. ஆனால் கூட இருந்து குழி தோண்டுவதற்கும் நம்மை போல் வேறொரு இனமும் இருக்க முடியாது. இதுதான் உண்மை. இன்று திராவிட கட்சிகளில் தேசிய கட்சிகளும் சரி, ஆண்டவர்களும் சரி, ஆண்டு கொண்டு இருக்கின்றவர்களும் சரி, நம் இனத்தை கண்டால் அவர்களுக்கு பிடிக்காது. ஏனென்றால் எடுத்தவுடன் நாம் சொல்லிவிட்டோம், நாங்கள் ஆண்ட பரம்பரை. அதானே உண்மை, நம்ம ஆண்ட பரம்பரை தானே. அப்ப இப்ப அவன் ஆண்டு இருக்கிறான், நாம போனோம்னா இவனை விட்டா நமக்கு மேல வருவான் அப்படின்னு நான் விடுவானா? அந்த ஆண்ட பரம்பரையில் வந்த நாம் இப்பொழுது அடிமையாகத்தான் இருக்கின்றோம். இதை விட்டு எப்படி விலகுவது? இதற்காக விடையை தேடிதான் உங்களிடம் நாங்கள் ஒவ்வொரு மாவட்டமாக வந்து கொண்டிருக்கின்றோம். முதலில் மதுரையில் துவங்கிய எங்களது பயணம் இப்பொழுது திருவண்ணாமலையை நோக்கி வந்திருக்கின்றோம். திருவண்ணாமலையில் உங்களது கருத்துக்களை கேட்டுவிட்டு தான் இன்று எந்த நேரமாக இருந்தாலும் செல்வோம் என்றுதான் இங்கே நாங்கள் கூடியுள்ளோம். நண்பர்களே, இன்று தமிழகத்தில் இரண்டு பெருங்கட்சிகள் இருக்கின்றன. இந்த இரண்டு பெருங்கட்சிகளில் இந்த இடையர்களுக்கு என்ன பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கின்றார்கள் சொல்லுங்கள்? மாநில அளவிலும் சரி, மாவட்ட அளவிலும் சரி, இந்த இடையர்கள் எத்தனை பேருக்கு இந்த இரண்டு திராவிட கட்சிகளில் பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கிறார்கள்? அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் எத்தனை இடையர்கள் அங்கே சட்டமன்றத்திற்குள் சென்றிருக்கிறார்கள்? திராவிட கட்சிகளால் நம்மால் உள்ளே செல்ல முடியல. ஒரு ஒருவர் அல்லது இருவர் சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய ஒரு கோடி இடையர்களில்.
நாம் ஏன் நம்மை நாம் உள்ளே அனுப்பக்கூடாது சட்டமன்றத்திற்கு? நம்மிடம் அந்த காழ்ப்புணர்ச்சியை நம்மிடம் கிடையாது, அவர்கள் உண்டாக்கி விடுகிறார்கள். அதனால்தான் ஒரு வார்டில் கூட நாம நின்னாக்க இன்னும் நம்மாலேயே விட்டு நம்மளை தோக்கடிக்கிறதுக்கு சதி பண்றாங்க. அதுக்கு உதாரணம் நான் கள்ளக்குறிச்சி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஊர் தான். எக்ஸ்எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் எனது வார்டு தான். இப்ப இருக்கிற கூட்டுறவு தொழில்துறை அமைச்சர் எனது பக்கத்து வார்டு, நாலாவது வார்டு. நானும் ஒரு கட்சியில நின்னா கடைசி வரலையும் என்னை எதிர்த்து நிற்கிறவங்க யாருன்னு அறிவிக்காம வேட்பு மனு தாக்கல் அன்னைக்கு சொல்றாங்க எங்க அத்தை பையனை. ரெண்டு பேர் நிக்கிறோம். ரெண்டு பேர் நின்னா என் சொந்தக்காரன் நீங்களா யாருக்கு ஓட்டு போடுவீங்க? யாருக்கோ ஒருத்தருக்கு தான் ஓட்டு போடுவீங்க. ஆனா உதயசூரியன் உள்ளார போந்து நான் அவன் எந்த தப்பு பண்ணாலும் மன்னிச்சுக்கங்க, நான் தான் நிக்கிறேன், இந்த வாரில் ஒரு எம்எல்ஏ தோக்கக்கூடாது அப்படின்னு போய் ஒரு சின்ன பையன்காரெல்லாம் வர்றாரு. ஓட்டு போட்டாங்க, அவனுக்கு போட்டாங்க. நான் ஒரு நாற்பத்தி நாலு ஓட்டு நான் தோத்தேன். அதுக்காக இப்போ நான் வந்து எம்எல்ஏ மந்திரி கிட்ட போய் எனக்கு நீங்க ஏதாவது கொடுங்கலாம் நான் கேட்கறது போல. ஏன்னா நான் உழைச்சேன், நான் சம்பாதிச்சேன், அதை நான் அழிச்சேன். எங்க அப்பா அம்மா சம்பாதிச்ச பணத்தை நான் தொடல. ஆனா அதன் பிறகு இன்றைய வரையிலும், அதாவது ஏறக்குறைய ஒரு மூன்று வருடங்கள் நான் உருண்டோடி விட்டேன். நாலு வருஷமே ஆக போகுது. மாண்புமிகு சட்ட அமைச்சர் பெருமக்கள் என்னை கூப்பிட்டு உனக்கு என்னதான் பிரச்சனை எனக்கு கேட்கவும் இல்லை, நானும் எனக்கு இதுதான் பிரச்சனை அவர்கிட்ட சொல்லவும் இல்லை. அதே அவர் வார்டில் அவர் இனத்துல ஒருத்தன் தோக்குறான், அவனை ஏதாவது கொடுத்து தூக்குறாரு. அது இனம், அவங்க இனம். எங்க ஊர்ல மைனாரிட்டியான ஒரு ஜாதி எதுன்னா அந்த இனம் தான். அந்த பேரூராட்சியில ஒரு ஆறு ஊர்லயும் எடுத்துக்கிட்டீங்கன்னா மைனாரிட்டியான ஒரு பீப்புள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க தான். மெஜாரிட்டியா இருக்கிற நம்மளை என்ன பண்றாங்க, எந்த ஒரு பதவிக்கும் அந்த இரண்டு கட்சியிலையும் வரவே முடியாது. நகர செயலாளர்னா அவங்க தான். புதுசா ஒரு கட்சி உருவானா நான் தான் நகர செயலாளர் வந்துடுறோம். ஆனா நம்மளால முடியல. ஏன்? அங்க நம்மளால ஒருத்தன் இருக்கிறான், இவனால முடியாதுங்க, இவனை போடுங்க அப்படிங்கிறான். அதே போலதான் எல்லா வகையிலையும். இப்ப வேற அழகுமுத்துக்கோன கூட கொங்கி என்ன படம் ஐயா அதை காட்டி கொடுத்தாங்க ஐயா? வீரன் அழகுமுத்துக்கோன் பதுங்கி இருந்தப்ப கொங்கினி படம் என்ன படம் யார் காட்டி கொடுத்தாரு? வீரன் அழகுமுத்துக்கோன் வந்து பதுங்கி இருந்தார். அப்ப யார் காட்டி கொடுத்தாங்க? அவங்களும் இடையர் தான்.
ஆனா அவங்களும் இளையன் வீரன் அழகுமுத்துக்கோன்னு கூட காட்டி கொடுக்கறது யாருன்னா நம்ம இனம் தான். அதை சேர்வன்னு போட்டுக்கிறான், நம்மளும் போட்டுக்கிறான். அந்த சேர்வை தான் காட்டி கொடுக்குறான். அழகுமுத்துக்கோன் அங்கதான் இருக்கிறாரு, பிடிச்சி வெட்டு அப்படின்னு அங்க நம்மளால தான் காட்டி கொடுக்குறோம். அப்ப காட்டி கொடுக்குற இனம் நம்ம கிட்டையும் இருக்கு. அதை காட்டி கொடுத்ததாலதான் அன்ற ஒரு வீரன் இறந்தான் அப்படிங்கிற ஒரு வரலாறு இன்னைக்கு வந்து எழுதி வச்சுட்டாங்க. அது விடுதலை போர் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா முதல் முதல்ல விடுதலை போருங்கிறாங்க. ஆனா விடுதலை போர் அப்ப நடந்தது என்னெல்லாம் தெரியல. ஆனா ஒரு சரித்திரம் ஒண்ணு உருவாயிடுச்சு. அந்த சரித்திரம் மெல்ல மெல்ல மறைய ஆரம்பித்து விட்டது. இப்ப எல்லாருமே பேருக்கு பின்னால பாருங்க, அவங்க பேருக்கு பக்கத்துல என்ன போட்டுக்கிறாங்க? இந்த மண்டபத்துக்கு பேரு என்ன கோனார் மண்டபம் போட்டிருக்காங்க, யாதவர் மண்டபம் தான் போட்டிருக்காங்க. நீங்க எந்த ஊருங்களா? நீங்க எந்த ஊரா? இல்ல வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க, அப்படி மேல வாங்க. இல்ல இப்ப மேல வாங்க. உங்க தாத்தா பேர் என்ன? இல்ல அந்த அடைமொழியோட சொல்லுங்க, அந்த பட்டத்தோட. ராமகோணர். சரி, உங்க அப்பா பேரு? வேடியப்ப கோனார். உங்க பேரு? சீனிவாச கோனாரா? யாரு? யார்? அது எப்படி வந்தது?
அடிப்படையா பாரம்பரிய
எப்படி கொடி கொடியா? அன்னைக்கு அப்பா கோனாரு, தாத்தா கோனார், நீங்க எப்படி யாதவ்?
ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் ஒன்னா சேர்க்கும் போது யாரும்
அங்கதாங்க தப்பு பண்றோம். இதனால நம்ம இழந்ததுதாங்க மிச்சம். என்ன நம்ம வாங்கிட்டோம்? இப்ப யாதவ்னு ஒண்ணு நம்ம வந்தோமே, அன்னைக்கு கோனாரா இருந்து உங்க அப்பா, அதான் உங்க அப்பா காலத்துல உங்க அப்பா காலத்துல இருந்த அரசியல் இது அரசாங்க வேலைக்கு போனவங்க இன்னைக்கு யாதவ்னு நம்ம பேருக்கு பின்னால அழகா போட்டுக்கிட்டு, ஆனா இது நல்லதா இருக்கு, யாதவ்ங்கிறது நல்லதா இருக்கு. இல்ல இல்ல ரெண்டு ஒண்ணுல நம்ம சொல்ல முடியாது. நாம போய் பம்பாயில போய் சொன்னா ஓடுற அப்படின்னு துரத்தி விட்டுறோம். அங்கெல்லாம் யார் சொல்றாங்க யாதவ்? நாம தான் வந்து அவனை தூக்கி தோல் மேல வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அவன் நம்மளை தூக்கிலாம் வைக்கல. நீங்க போய் அவன்கிட்ட நானும் யாவது எனக்கு சீட்டு கொடுறேன், எம்பி என்ன எம்எல்சி ஆகி விடுறேன்னு சொல்ல மாட்டோம். வேலைக்கு போட்டாங்க, வேலைக்கு போட்டாங்க. கண்ணப்பா கூட தான் சொன்னாரு, கோனார்னு ஒருத்தவங்களுக்கு பூராத்துக்கும் சீட்டு வேலை கொடுத்தாரு. அது வேற. இதுதான் இப்ப பெரியவர் சொல்லிட்டாரு பாத்தீங்களா? இருக்கு. அவங்க தாத்தா கோனாரு, அவங்க அப்பா கோனாரு, அவர் யாதவ்.
அப்பா கோனாரு, அவர் கோனாரு, அதான் அப்பா கோனாரு, தாத்தா கோனாரு, புள்ள யாதவ். இந்த பேர்ல மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய அடையாளத்தை மெல்ல மெல்ல நாம் இழந்து வருகிறோம். முல்லை வாழ் மக்களாகிய நாம் இன்று பல தொல்லைகளுக்கு ஆளாகி கொண்டுதான் இருக்கின்றோம். எந்த வகையில் நாம் அரசியலும் சரி, அரசாங்க பணியிலும் சரி, நமக்கு என்ன பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கின்றார்கள் இந்த தேசிய கட்சிகளும் திராவிட கட்சிகளும்? யாரோன்னு போட்டு போனா எனக்கு இப்ப அங்க கொடுப்பானா சீட்டு, இல்ல வேலை தான் கொடுத்துருவானா? யாருமே கிடையாது. அதனால நம்ம அடையாளத்தை இழக்காதீங்க. திரும்ப கோனார்னு போடுங்க உங்க பேருக்கு பின்னால. கோனார் பேருக்குன்னு போஸ்ட் அடிச்சு துரத்து துரத்து உதவாங்களாம் அங்க உட்காந்துருக்காங்க. இப்ப கோயம்புத்தூர்ல கோனார் பேருக்குன்னு நோட்டீஸ் அடிச்சுக்கா மிரட்டணுங்களாம் இருக்கிறாங்க. ஆனா துணிச்சலா ஐயா நோட்டீஸ் அடிச்சு ஊர் ஊரா கொடுத்துட்டு வராரு, நாங்கள் கோனார் பேரியக்கம் தான் அப்படின்னு. நாங்க யாதவர் அல்ல, நாங்கள் கோனார் தான் அப்படின்னு. ஆனால் நான் சொல்வேன், இந்த மண்ணின் மைந்தர்கள் தான் நாம், வந்தேரிகள் அல்ல. நாம் ஏன் அந்த வந்தேரிகள் பட்டத்தை தூக்கி இன்னும் சுமந்து கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எனது கேள்வி. அந்த பட்டத்தை தூக்குவதனால் நமக்கு என்ன ஏதாவது லாபம் உண்டா? என்ன இருக்கிறது? நான் கூட போட்டேன், என் பேருக்கு பக்கத்துல யாதவன்னு போனேன், ரொம்ப ஸ்டைலா இருக்கு அப்படின்னு போட்டேன். நான் படிக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஸ்காலர்ஷிப்லாம் கிடைக்கும். நான் அப்படியே பின்னாலே போவேன். போனா எனக்கு இல்லைப்பா, ஏன்டான்னா நீ யாதவம்பா அப்படின்னா என்னடா அப்படின்னு எனக்கு அப்போ அதுக்கு விளக்கமே தெரியாது. நான் பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிறப்ப என்ன விளக்கம்? நான் எப்ப மாத்தேன்னாக்கா எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு பரவாயில்ல, எனக்கு என் ஜாதி சான்றிதழ்ல கோனார் நான் வாங்கி வச்சிருக்கேன். இப்போ வாங்கல, தொண்ணூறுல வாங்கினேன். கள்ளக்குறிச்சி கருப்பரங்க வரும்போது வாங்க, நான் அதை காட்டுறேன். ஜாதி சான்றிதழ் மாத்தணும் மாத்தணும்னு சொன்னீங்களே, அதுக்கு உதாரணம் என்கிட்ட இருக்கு. நான் கோனார்னு வச்சிருக்கிறேன். எல்லா ஜாதிக்காரனும் ஸ்காலர்ஷிப் வாங்கணும், எனக்கு தரமாட்டான். சரி, நாங்களே ஆடு தாண்டா மேய்க்கிறோம், எங்க அப்பா ஆடு தாண்டா ஓட்டி போறாருன்னா உங்க அப்பா ஆடு மாட்டு ஓட்டி போனாங்கடா, நீ உயர்ந்த ஜாதி அப்படின்னா. கோராட்டில் தான்டா நாங்க இருக்கிறோம், நாங்க கூரை வீடு தான் எங்களுது. அதெல்லாம் கிடையாது, நீ யாதவ் அப்படின்னா. அது வட மாநிலத்துக்கு வேணா அந்த ஸ்டைலான பேர் வந்து ஏத்துக்கலாம். தமிழ்நாட்டுல நம்மளோட உண்மையான பேர், நம்ம பாட்டம் முப்பாட்டம் என்ன பேர்ல இருந்தாலும் அந்த பேர்ல வந்தாதான் நமக்கும் பெருமை, நம்ம பாட்டனுக்கும் பெருமை. அவன் பேரன் தான்டா இவன் அப்படிங்கிற அந்த பெருமை நமக்கு அப்பதான் வரும். இதே போலதான் அரசியலிலும் நம்மை வழிநடத்த செல்ல இன்னும் ஒரு ஆள் இல்லை. வந்தவரையும் விரட்டி விட்டார்கள். இப்ப புதுசாக ஆரம்பிச்சிருக்காரு. அவர் ஆரம்பிக்கிறது அவருக்கு பிள்ளைக்கு பக்கத்து வீட்டுக்காரன் கூட பேர் கூட்டி பேர் வச்சார். ஆகவே சொந்தங்களே, இந்த திருவண்ணாமலையில் கூட நிறைய நமது இடையர் குல மக்கள் இருக்கின்றீர்கள். திருவண்ணாமலையில் அதிகமாக இருக்கும் போது நீங்களே ஒரு சட்டமன்ற தொகுதியில் கூட போட்டியிடக்கூடாதா? அல்லது இங்கே நகர்மன்ற தலைவருக்கு போட்டியிடக்கூடாதா? நீங்கள் வேண்டால் நீங்கள் போட்டியிடுங்கள். உங்களுக்கு பிரச்சாரம் செய்வதற்கு இந்த இடையர் இடையர் விழுதுகள் கண்டிப்பாக வரும் களமிறங்கி தமிழகம் முழுவதும் இருந்து நான் கோனார், நான் எந்த கட்சியிலும் இல்லை, இந்த கட்சியில தான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. இல்ல தனியா நில்லுங்க, இந்த இடையர் விழுதுகள் வரும் உங்களுக்கு ஆதரவா. இடையன்னு சொல்லி எவ்வளவு பேர் எவை எந்த ஒரு உதவி விவசாயத்துல என் காடு பூரா பூச்சாருன்னு சொல்றீங்களா, இந்த சச்சிதானந்தம் இருக்கார், அவர் வந்து எல்லாம் செய்வார். இன்னும் வேற என்ன தொழில் தொடங்கணும்னா சகோதரர் சிவகுமார் கோனார் இங்க இருக்கிறார். அதே போல ஒவ்வொரு துறையிலும் இங்கே இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு துறையிலும் வல்லுநர்கள் தான் வந்திருக்கின்றார்கள். சகோதரர் செல்வராகவன் கூட ஐடி துறையிலே பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார், எனது ஊருக்கும் அருகாமையில் உள்ளது. அதே போல் மருந்து வணிகத்தில் புகழ்பெற்றவர் சகோதரர் பூபதி ராஜா இங்கே வந்திருக்கின்றார். எல்லோரும் அவரவர் ஒரு தனித்திறமையில், அப்பா அம்மா உழைப்ப நம்பி இல்லாம ஒரு தனி திறமையில உயர் பதவியில் இருப்பவர்கள் பூரா இங்கே வந்திருக்கிறார்கள். சினிமா துறையிலிருந்து கூட ஒரு டைரக்டர் வந்திருக்கிறார். ஆனா அவர் ஆற காட்ட மாட்டோம். ஏன்னா அவர் பார்த்து நீங்க போட்டு அமுக்கி விட்டீங்கன்னா வந்திருக்கிறார். சினிமா துறையிலிருந்து இருக்காங்க இங்க, அவரும் பேசுறதுக்கு வந்திருக்கிறார். ஆகவே நம் அவராவது முத முத நான் கோணம், நான் யாரும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டாரு வந்திருக்கிறார். ஆனா இன்னும் இந்த ஊர்ல எவ்வளவு கோணம் இருந்தோம், இங்க அவங்க அவங்க மண்டபத்துல ஒரு விருதுகள் கருத்தரங்க நடக்குதுன்னு தெரிஞ்சோம். அந்த இடத்துல உட்காந்து பேசுறாங்க, இங்க என்னதான் பேசுறாங்கன்னு பாக்குறத கூட வரல. இதான் நாங்க வந்து எல்லா ஊர்லயும் கேட்கிறோம், ஏன் என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டு வரோம். இந்த இடையர் விருதுகள் என்பது எங்களை தனிப்பட்ட சொத்து கிடையாது. இதுல யாருமே இங்க பாருங்க, யாருமே தலைவர்னு யாருமே போட்டுக்கல, யாருமே எல்லாருமே ஒருங்கிணைப்பாளர்கள். சகோதரர் ஜெயகணேஷ் வந்து அவருடைய நீண்ட நாள் ஆசையை வந்து வலைதளத்தை சொல்றப்ப எங்களுடைய எண்ணமும் அதுதான் அப்படின்னு அவர் பின்னால் நாங்கெல்லாம் போய் ஒவ்வொருத்தரா இணைகிறோம். அவர் கூப்பிடல எங்களை, இது போலலாம் இருக்கு அப்படின்னு சொன்னா இது போலதான் இருக்கு, இதை வெளியே கொண்டு வர்றதுக்கு ஆள் இல்லையே, முதல்ல நீ வந்திருக்கிற, உங்க பின்னால நாங்க வரோம் அப்படின்னு தான் நாங்க வந்தோம்.
மதுரை கருத்தரங்கில வெறும் பதினஞ்சே பேர் உட்காந்து பேசணும். நாங்க மட்டும் போன அந்த பார்வையாளர்கள் நாங்க தான், பேசுனது நாங்க தான், பதினஞ்சே பேர். ஆனா இன்னைக்கு நாங்க பேசுறத கேட்கறதுக்காக ஒரு இருபது பேர் வந்திருக்கிறீங்க. இது எங்களுடைய வெற்றி, இரண்டாவது ஒரு வெற்றி. மூன்றாவது கருத்தரங்கம் கோயம்புத்தூரிலே நடக்க இருக்கிறது. அதன் பிறகு கள்ளக்குறிச்சியிலே ஒன்பதாவது மாதம் கள்ளக்குறிச்சியிலே கருத்தரங்கம் இருக்கிறது. இந்த முப்பத்தி ரெண்டு மாவட்டம் சுற்றியும் எங்களுடைய கருத்தரங்கம் நிறைவு பெறும் வகையில் முப்பத்தி மூன்றாவதாக மாநிலம் தழுவிய ஒரு கருத்தரங்கம், அதை கண்டிப்பாக இந்த இடையர் விழுதுகள் நடத்தியே தீரும். அதற்கு எத்தனை தடை வந்தாலும் நாங்க பார்ப்போம். யாரும் நீங்க வரலாலும் பரவாயில்ல, அண்ணன் பக்கத்துல கோணார்னு இருக்காரு, அவரு வர்றாரு எங்க கூட, நாங்க பார்ப்போம். அதனால கோணார்னு சொல்லிட்டு வாங்க, அவன் எவன் கொடால தூக்கிட்டு வந்தாலும் அதுக்கப்புறம் நாம அவனை பார்ப்போம், நம்ம திரும்பி பார்த்தா ஓடணும். அவன் கோணான்னு சொல்லிட்டு வரப்ப அந்த கொடால தூக்கி காட்டினா கூட நம்ம பார்வை பார்த்தா ஓடணும். புலி பார்வை தான் நம்ம பார்வை, பொசுக்கு பார்வையெல்லாம் பார்க்காதீங்க. எவனை பார்த்தாலும் எதா இருந்தாலும் எழுத்து நில்லுங்க. அரசியலிலும் சரி, அரசாங்க பணியிலும் சரி, நம்மவர்களை ஊக்குவிப்பதற்காக இப்ப நிறைய பாத்தீங்கன்னா பயிற்சி முகாம்லாம் நடத்துறாங்க. அந்த பயிற்சி முகாம்ல இங்க திருவண்ணாமலை நீங்க கூட நடத்தலாம். இவ்வளவு பெரிய மண்டபம் வச்சிருக்கிறீங்க. நம்ம கிட்ட படிச்ச நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள வச்சு ஏதாவது ஒரு அந்த பக்கம் சும்மா இருக்கிற இடத்துல கூட ஒரு பயிற்சி முகாம்லாம் நடத்தலாம். அது போல இந்த ஊர்ல நீங்க செஞ்சீங்கன்னா உங்க மூலியமா சரி நம்ம இனத்தவர்களா செய்யறாங்க அப்படின்னு நிறைய ஒரு இணைப்பு வரும். அது பிறகு நம்ம கோனார்னாக்க நம்ம இனத்துக்காக அவங்க செஞ்சாங்க, அவங்களுக்காக நாம செய்யணும் அப்படின்ட்டு வருவாங்க அவங்க. ஆகவே அரசியலில் நம்ம பங்கு வேண்டும் என்றால் ஒரு வார்டுல முதல்ல ஒரு செயலாளரை தேர்ந்தெடுங்க, அதுக்கப்புறம் நகரத்துக்கு அவனை கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் ஒன்றியத்துக்கு கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் மாவட்டம், அப்படி போகலாம். ஆனா அவன் வார்டுல நிற்கும் போது அவன் காலை வாரி இழுத்து விட்டு, இவன் முன்ன வரான இவனை இழுத்து விடுறான் அப்படின்ட்டு இழுத்து விட்டு அவன் வரும்போதே அவனை காலை இழுத்து விட்டுனா அவன் என்ன பண்ணுவான், எடுத்தோடனே மூக்க இருக்கான்னு வந்து அந்தாண்டு போனா மண்டை உடைப்பானுவன், ஏன்டா அங்க போயிட்டு அப்படின்னு வந்துருவான். அதனால் இந்த இடையர் குல இளைஞர்களை உங்களை போல் உள்ளவர்கள் ஊக்கப்படுத்தி அவர்களை முன்னுக்கு கொண்டு வாருங்கள். அவர்கள் விண்ணை கூட தொடுவார்கள். ஆகவே அரசியலில் பங்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்றால் உங்களை போல் வயதானவர்கள் நீங்கள் எங்களுக்கு உற்சாகம் கொடுத்தீர்களேயானால் எதையும் நாங்கள் சாதிப்போம் இடையன் என்று. ஆகவே நாங்கள் இடையன்தான், வந்தேரிகள் அல்ல. இந்த பட்டத்தை நீங்கள் முதலில் தூக்கி எறியுங்கள். ஆயர், இடையர், கோணார். அந்த கோணார்னாலும் அர்த்தம் தான், ஆயர்னாலும் அர்த்தம் தான். ரெண்டு பேருமே வந்து ஆண்டவன் தான். அந்த பரம்பரையில வந்தவன் தான் நாம. இப்ப நம்ம வந்து சும்மானாச்சும் உக்காந்து அடுத்தவனை பாக்குறோம், வேணாம், திரும்பவும் நம்ம வந்து அதை தூக்கி பிடிக்கணும். அப்பதான் இந்த இனம் முன்னுக்கு வரும் எல்லா வகையிலையும். ஆகவே நான் வந்து இந்த வந்தேரிகள் சொல்றேன்னு யாரும் என் மேல வருத்தப்பட்டுக்காதீங்க. அது உண்மையிலே வந்த, அதாவது வட மாநிலத்திலிருந்து ஒரு வந்த பட்டம் தான் அது. தமிழ்நாட்டுல யாதவ்னு யாருமே கிடையாது. உங்க தாத்தா பாட்டன் எல்லாமே கோனாருங்கிறப்ப நீங்களும் கோனார் தான். அதாவது வெள்ளைக்காரன் அன்னைக்கு வந்து அவனுடைய அவன் எல்லாத்துலயுமே வந்து சீக்கிரம் எல்லாம் சுருக்கி வச்சு போயின்னு பார்ப்பான். அவனுடைய வசதிக்காக இந்த ஆடு மாடு மேய்க்கிறவனும் வட மாநிலத்தில் என்ன பண்ணான், யாதவ்னு போட்டான். அதே போல தமிழ்நாட்டுல என்னடா அவனுக்கு அங்க போட்டல, இவனா தானே பண்றான், இவனே அதுல சேர்றான்ட்டான். ஆக வெள்ளைக்காரன் அவனுடைய நிர்வாக நிர்வாகத்திற்காக பண்ண ஒரு பெரிய தப்பு இன்னைக்கு நம்மளுடைய அடையாளங்களை மெல்ல மெல்ல இழந்து கொண்டு வரோம். இப்ப ஐயா ராமகிருஷ்ணன் அவர் கூட சொன்னாரு, அந்த கெசட்ல கூட நம்மளுடைய அனைத்து அடையாளங்களும் அழிக்கப்பட்டு விட்டது, இடையர்னா என்னன்னே தெரியல அப்படின்னு அப்படின்னு ஐயா சொல்றாரு. இதுக்கப்புறம் தான் நாங்களாம் நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் போய் என் ஜாதியில எத்தனை பேர் இருக்கான் கோனார் அப்படின்னு அங்க போய் எழுதி கொடுத்தே கேட்கணும் போல இருக்கு. அதை இனிமே ஒவ்வொருத்தரா மனு போட்டாதான் இதுக்கு ஒரு விமோசனம் வரும். ஏன்னா உண்மை என்னன்னாக்க தமிழ்நாட்டிலையும் சரி, அங்க டெல்லியில இருக்கவங்க தமிழ்நாட்டுக்காரனா சுத்தமா பிடிக்காது. டெல்லிக்காரனுக்கு அவன் எந்த கட்சியா இருந்தாலும், காங்கிரஸ் பிஜேபி யாரா இருந்தாலும், அவன் கம்யூனிஸ்டே ஆண்டா கூட தமிழ்நாட்டை அவனுக்கு பிடிக்காது. தமிழ்நாடு விட்டாக்க எல்லாத்தையும் ஆண்டுவான். ஏன்னா இவன் வந்து உலகம் பூரா ஆண்டவன். இன்னைக்கு வந்து அங்கோட்டு கோயில்லாம் வந்து கட்டணும் தமிழன் தானே ஐயா சிவகுமார் கோனார். இங்கிருந்து எங்க கடல் கடலாம் போய் எல்லாம் பண்ணிட்டு வந்தான் இல்லையா? இவனை விட்டா அவன் பாகிஸ்தானி சேர்த்து இவன் ஆண்டுவான், இவனை விடக்கூடாதுங்கிறது அவன். அதே போல தமிழக அரசியல்வாதிகளுக்கு கோனார்னா பிடிக்காது. தமிழக அரசியல்வாதிகளுக்கு கோனார்னாவே பிடிக்காது. ஏன் தெரியுங்களா? விட்டா இவன் அவனை உக்காரண்ட இவன் ஆண்டுவான். நம்ம கிட்ட இல்லாத திறமையே கிடையாது. இந்த ஆயர் இனம் தான் உலகத்துக்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த இனம் நம்ம கோனார் இனம் தான். வியாபாரத்தை கற்றுக் கொடுத்தது இந்த கோனார் தான். விவசாயத்தை கொண்டு வந்தது இந்த கோனார் தான். ஆனா இன்னைக்கு இவன் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு இவனை விட்டா இன்னும் எதை எதை கொண்டு வரான்னு நம்ம அடையாளங்களை மெல்ல மெல்ல அழிக்கின்றார்கள். இங்கே படத்துல இருக்குதுல்ல காலை அடக்கிறது, இதன் பேர் தாங்க ஏறு தழுவு, ஏறு தழுவல். அதானுங்களே, அதான் மஞ்சை ஓட்டம்னு சொல்றாங்க இல்லையா? நம்ம குல விளையாட்டு தாங்க இது.
நம்ம குல விளையாட்டு முல்லை தமிழனுடைய பொழுதுபோக்கு இதுதான். மாட்டை அடக்கினாதான் பொண்ணுன்னு சொன்னது மற்ற ஜாதியில கிடையாது, நம்ம ஜாதியில தான் அந்த காலத்துல. அதனாலதான் இன்னைக்கும் பாருங்க, மதுரை பக்கம் இன்னைக்கு காளையெல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. நீ மஞ்சள் விரட்டே நடத்தலாம், நான் காளை வளர்க்கணும், நம்மால் வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவ்வளவு வீரம் ஒரு மாட்டையே கொப்பால குத்துனா குடல் வெளியே வர மாட்டையே அடக்கிறோம் நம்ம. அவன் அடக்கிறது எம்மா? அதனாலதான் நம்மளை எதிரையும் விட மாட்டேங்கிறாங்க, நம்மளை வந்து ஓரங்கட்டி வைக்கிறாங்க, நம்ம அடையாளத்தை நல்ல நல்ல பறிக்கிறாங்க, நம்ம இழக்கிறோம். அந்த அடையாளத்தை இன்னமும் இழக்கக்கூடாது. எங்கிருந்தோ வந்ததை நாம் தூக்கி பிடிப்பதை விட மண்ணில் மறைந்து போன நம் அடையாளங்களை தோண்டி எடுத்து அதை தூக்கி பிடித்து பாருங்கள். இடையன் என்றால் அவன் வீரத்தின் விளைநிலம். ஆகவே நான் ஏதேனும் தவறாக பேசியிருந்தால் எனது சொந்தம், எனது அண்மை சொந்தங்களை என்னை மன்னித்து விடுங்கள். நான் இடையன் என்று சொல்வதில் எனக்கு எப்பொழுதும் பெருமை உண்டு. வந்தேரிகள் என்று சொல்வதை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆகவே நான் வந்தேரியை தூக்கி எறிந்துவிட்டு இடையனாக தான் இங்கும் வந்தேன், மதுரைக்கும் வந்தேன். இப்பொழுது உங்களை விட்டும் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.
இடையர்களை ஓரங்கட்டும் அரசியலை பற்றி அருமையாக கூறிய அண்ணன் அருள்தாசன் அண்ணன் அவர்களுக்கு நமது திருவண்ணாமலை மாவட்டத்தின் இடையர் விழுதுகளின் சார்பாக ஒரு கரகோஷத்துடன் மீண்டும் ஒரு கைத்தட்டலை தட்டுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணா சொன்னார், இந்த விடுதலை போராட்டத்தில் வீரன் அழகுமுத்துக்கோனை காட்டி கொடுத்தவரும் ஒரு இடையர் தான் என்று. அவருடைய பெயர் வந்து சிவசங்கரன் பிள்ளை. அந்த சிவசங்கரன் பிள்ளை தான் வந்து அவர் வந்து அந்த காட்டுல இருநூத்தி ஐம்பத்தி நாலு வீரர்கள் இருக்கும்போது அங்கே இருக்கிறார் என்று வீரன் அழகுமுத்துக்கோனும் அவருடைய படைகளும் அங்கே அந்த காட்டு பகுதியில் இருக்கிறார்கள் என்று காட்டி கொடுத்தவர் சிவசங்கரன் பிள்ளை தான். அது ஒரு வருத்தமான ஒரு செய்திதான். அண்ணன் ஒரு வார்த்தை கூறினார், வந்தேரிகள் என்ற வார்த்தை. வந்தேரிகள் என்ற ஒரு வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து குடியேறியவர்கள். அது தமிழ்ல வந்து குடியேறியவர்கள். எங்கேயோ இருந்து வந்த மொழிதான் இந்த யாதவர் என்ற ஒரு மொழியை தவிர, பட்டமே தவிர நமக்கு நிரந்தரமான ஒரு பட்டம் கிடையாது. என் அப்பா வந்து, என் தாத்தா வந்து வெங்கடாஜலபதி கோனார், என் அப்பா வந்து நடராஜி கோனார், நான் மட்டும் கோபி யாதவ். இது எப்படி இருக்குது என்று சொன்னா, எங்க அம்மா வள்ளியம்மா, அடுத்து வரக்கூடிய எங்க அம்மா வந்து வள்ளியம்மா, அதுக்கு அடுத்து வரக்கூடிய எங்க அம்மா மல்லிகான்னு சொன்னா நான் ஏத்துக்க முடியுமா? என்னை பெற்ற தாய் வள்ளியம்மா மட்டும்தான். பக்கத்து வீட்டுல இருக்கிற மல்லிகா தான் என்னுடைய அம்மானா நான் ஏத்துக்க முடியுமா? அதுதான் நம்மளுடைய அடையாளங்களை எப்படி எல்லாம் அழிக்க நினைக்கிறார்களோ அப்படியெல்லாம் அழித்து அதன் கடைசியாக இப்ப அழிக்க நினைப்பதுதான் இந்த ஏறு தழுவுதல் நிகழ்ச்சி.
இந்த உலகத்துக்கே வந்து ஒரு வெளிச்சத்துக்கும் ஒரு வழிகாட்டத்திற்கும் இந்த ஆயர் குலத்துக்கு ஒரு பேர் இருப்பதே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏறு தழுவுதல் நிகழ்ச்சி. இன்னைக்கு அது தடை செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக காணப்படுகிறது. அங்க யாதவர் குலத்தினுடைய அந்த மாடுகளை குலத்தொழிலா கொண்டிருந்த அந்த மாடுகளை வளர்ப்பதே ஒரு தொழிலா கொண்டிருந்த அந்த மாடுகள் எல்லாம் இன்னைக்கு வந்து கறிக்கடையில வந்து அடிமாட்டு விலைக்கு விற்று அதை மாமிசமா உண்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய அடையாளங்கள் நாளுக்கு நாள் அழிந்து போகிறதே தவிர அவற்றை தூக்கி பிடிப்பதற்காகத்தான் நாம் வந்து இங்க கூறுகிறோமே சொல்கிறோமே தவிர யாதவர்களுக்கு நாம்